எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் கோடான கோடி கிருபையும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான ஹாத்தமுல் அம்பியா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், ஏனைய நபிமார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், முஃமினான ஆண்கள், பெண்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுடைய நல்லருளும் ரஹ்மத்தும் அல்லாஹ் நமக்கு என்றென்றும் வரச் செய்வானாக. போன கரண்டை அல்லாஹ் சீக்கிரமாக வரவழைக்கவும் செய்வானாக. சீக்கிரமாக ஜும்மாவுடைய தொழுகைக்கு வரக்கூடியவர்களுடைய ஆர்வம் குன்றாமல் தொடர்ந்து மஸ்ஜிதிற்கு ஜும்மாவுடைய நாளில் விரைந்து வரும் நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் அனைத்து முஃமினீன்களுக்கு நசீபாக்கி தருவானாக. பாக்கியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் அல்லாஹ் தஆலா ஈமானுடைய குடும்பத்தில் அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்து, ஈமானுடைய சூழ்நிலையில் அல்லாஹ் நம்மை வாழ வைத்து, ஈமானுடைய எல்லா விதமான வாய்ப்புகளையும் வாழ்வாதாரத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கி வருகிறான். வமா தௌஃபீகி இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். இவை அனைத்தும் அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கை கொண்டுதான் நடக்கின்றன. அல்லாஹ்வுடைய வாய்ப்பும் நாட்டமும் இல்லை என்றால் ஒரு மூமின் வாழ்க்கையில் ஜெயிக்கவும் முடியாது, முன்னேறவும் முடியாது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறவும் முடியாது. அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலை மாலை சார்ந்த தஸ்பீஹாத்துகளில் மிக முக்கியமான தஸ்பீஹாக இருந்தது மாஷா அல்லாஹு கான் வமா லம் யஷ லம் யகுன் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இந்த கலிமாக்களை, இந்த வாசகங்களை ஒவ்வொரு பொழுதிலும் மாலையிலும் சொல்ல சொன்னார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். மாஷா அல்லாஹு கான் வமா லம் யஷ லம் யகுன் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா துன்பங்களுக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா நெருக்கடிகளுக்கும் தீர்வாக இந்த வாசகத்தை, இந்த தஸ்பீஹாத்தை பார்க்கப்படுகிறது. அல்லாஹ் நாடியது நடக்கும். மாஷா அல்லாஹு கான், அல்லாஹ் நாடியது மாத்திரம்தான் நடக்கும். உலகத்தில் யாருடைய சூழ்ச்சியும் இங்கே வேலையாகாது, யாருடைய திட்டங்களும் இங்கே வேலையாகாது, யாருடைய சபை கூட்டங்கள் இங்கே எதுவும் வேலையாகாது. அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய எண்ணம், அல்லாஹ்வுடைய எந்த விதமான அசைவு இல்லாமல் உலகத்திலே யாரும் எதையும் செய்ய முடியாது. மாஷா அல்லாஹு கான் வமா லம் யஷா லம் யகுன். அல்லாஹ் எதை நாடவில்லையோ அது நடக்கவே நடக்காது.
எவ்வளவு சூழ்ச்சிகள் உலகத்தில் நடக்கலாம், ஆனால் அல்லாஹ் நாடவில்லை என்றால் எதுவும் உலகத்தில் நடக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போல, உலகம் முழுக்க உன்னை தாக்குதல் நடத்த தயாராகிவிட்டது, உலகமே உனக்கு எதிராக திரும்பிவிட்ட பிறகும் அல்லாஹ் உன்னோடு இருந்தால் யாரும் உன்னை நெருங்க முடியாது. உலகமே உன்னை ஒத்துழைக்க துணிந்து விட்டது, உன்னை காப்பாற்ற வந்து விட்டது, ஆனால் அல்லாஹ் உன்னோடு இல்லை என்றால் உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாது. நம்ரூதை போல, அபூஜஹலை போல, ஃபிரௌனை போல, ஹாமானை போல இவர்களிடத்தில் இல்லாத மந்திரிகளா, இவர்களிடத்தில் இல்லாத சிப்பாய்களா, இவர்களிடத்தில் இல்லாத குடிமக்களா? ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ரூதை கொலை செய்த விஷயமே ஒரு நகைச்சுவையாக அல்லாஹ் அவனை சாகடித்தார். நீ என்ன பெரிய மாமன்னர், ஜிப்ரீலை நெருப்பு குண்டத்தில் போடக்கூடிய அளவுக்கு உனக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் கொடுத்தது யார்? இவ்வளவு பெரிய தைரியம் கொடுத்தது யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய ஹலீல், ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நெருக்கமான நண்பர். ஆனால் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போட அவன் எப்போது தயாரானானோ அல்லாஹ் அவனுடைய மூளையில் நொண்டி கொசுவை கொண்டு அல்லாஹ் விளையாடினான். கடுமையான அல்லாஹ்வுடைய ஒரு விதி, அந்த கொசுவை கொண்டே அல்லாஹ் அவனை சாகடித்தார். செருப்பால் அவனுடைய தலையில் அடிக்கப்பட்டது. ஃபிரௌன் இவ்வளவு பெரிய ஆறு லட்சம் ஆறு லட்சம் கிப்தியர்கள் என்னோடு இருக்கிறார்கள், என்னுடைய போர்ப்படை தளபதிகள் என்னோடு இருக்கிறார்கள், என்னுடைய மந்திரி பிரதானிகள் என்னோடு இருக்கிறார்கள், என் ஒட்டகமும் குதிரைகளும் என்னுடைய அரசவை உடைமைகளும் ஏராளமாக என்னிடம் இருக்க யாரும் என்னை ஆட்டி படைக்க முடியாது என்று ஆணவத்தோடு இருந்தான். அல்லாஹ் அவனை அந்த நைல் நதிக்குள் அல்லாஹ் சொருகச் செய்து உள்ளே புகரச் செய்து அல்லாஹ் ஒன்றுமே இல்லாத அனாதையாக ஃபிரௌனை அல்லாஹ் சாகடித்தார். இப்படி ஏராளமான வரலாறுகள் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்பதற்கான சான்று. எனவே கண்ணியத்திற்குரிய மேலானவர்களே, நிகழ்காலம் நம்முடைய இந்த இந்த மாதங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம், ஜனவரி, பிப்ரவரி ஆக இந்த நான்கு மாதங்களும் இந்தியாவில் வசிக்கக்கூடிய எல்லா குடிமக்களும், குறிப்பாக தமிழகத்தில் வசிக்கக்கூடிய குடிமக்கள், இந்த நான்கு மாதங்களிலே இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ முஸ்லிம்களோ உள்ளூர் வெளியூர் உள்நாடு வெளிநாடு யாராக இருந்தாலும் தங்களுடைய குடியுரிமையை இந்த மண்ணிலே நிரூபிக்க எல்லா குடிமக்களும் கவனமாக இருக்க வேண்டும். கவனம் தேவை. இந்த ஜும்மாவுடைய தலைப்பு என்ன தெரியுமா? S I R, தீவிர கவனம் விவேகம். தீவிர கவனம் விவேகம், இந்த ரெண்டு இருந்தால் போதும். கவனத்தோடு இருங்கள். ஆனால் அதே நேரத்திலே அசால்ட்டா பாராமுகமாக நமக்கு தெரிந்த அரசியல்களை பேசிக்கொண்டு இருக்காதீர்கள். இங்க மிக கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறது. விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கலாம், விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் தேவை. விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் செய்ய வேண்டிய வேலைகளில் கவனம் தேவை. விமர்சனங்களே இஸ்லாம் அல்ல. இஸ்லாத்தினுடைய நிறைய பகுதி விமர்சனங்களை கொண்டு நிரப்பப்பட்டதல்ல, தீர்வுகளை கொண்டு நிரப்பப்பட்டது. நமக்கு சொல்யூஷன் தேவை, ப்ராப்ளம் வேண்டாம். எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. சில பேரை பாருங்களேன், எப்போது வாயை திறந்தாலும் மனைவி பிரச்சனை, பிள்ளைங்க பிரச்சனை, அத்தா பிரச்சனை, அம்மா பிரச்சனை, வீடு பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை, நடு ரோட்ல தோண்டி போட்டது பிரச்சனை. இப்படி பிரச்சனைகளாகவே நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டாம். பாதாள சாக்கடைகளை பற்றி பேசியதனால் அதை ஒரு தீர்வுக்கு கொண்டு வர முடியாது. கண்ணியமானவர்களே, பிரச்சனைகளை நோக்கி நம்முடைய வாழ்க்கை வேண்டாம், விமர்சனங்களை நோக்கி நம்முடைய வாழ்க்கை வேண்டாம். நாம் செய்ய வேண்டியதை சரியாக செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வஇத் யம்குரு பிகல்லதீன கஃபரு. சில சில ஆகாதவர்கள், சூழ்ச்சியாளர்கள் உங்கள் விஷயமாக சூழ்ச்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார். அந்த சூழ்ச்சி அல்லாஹ் இன்றல்ல, நேற்றல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அல்ல, ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு மத்தியில் ஓதப்படுகிறது. இது எம் குருமிகல்லதீன கஃபரு, சூழ்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். மக்காவுடைய வாழ்க்கையில் நடந்தது, பத்ருடைய மைதானத்தில் நடந்தது, உஹதுடைய மைதானத்தில் நடந்தது. நேற்று முன்தினம் நம்முடைய நிஸ்வான் மதரசாவினுடைய பட பாடத்தில் நாம் வரலாறை படித்தோம். இந்த வரலாறிலே நஜ்ஜாஷி மன்னர் மக்கமா நகரத்தினுடைய துவக்க கால வாழ்க்கை, மக்காவில் ரசூலுல்லாஹுடைய நபித்துவ வாழ்க்கையின் ஐந்தாம் ஆண்டு எல்லோரையும் அபிசீனியாக்கு அனுப்பி வச்சுட்டார். எல்லாரும் போங்க, நஜ்ஜாஷி மன்னரிடம் போங்க. அங்கே போய் இவர்கள் நிம்மதியாக வாழ்வது இந்த சூழ்ச்சியாளர்களுக்கு பிடிக்கல. உடனே அங்க ஓடி வந்துட்டார். எங்க ஓடி வந்துட்டார்? இங்க இருக்கக்கூடிய மக்கள் காப்பீர்கள் நஜ்ஜாஷி மன்னரிடம் ஓடி வந்து, இவர்கள் எங்களுடைய நாட்டினுடைய நாடோடிகள், துரோகிகள், நம்முடைய கடவுள்களை பற்றி தவறாக சித்தரிப்பவர்கள், இவர்களுக்கு நீங்கள் அடைக்கலம் தர வேண்டாம், எங்களிடம் அனுப்பிவிடுங்கள் என்று சொன்னது மாத்திரமல்ல, மிகப்பெரிய அரசவை, அரசவையில் வழங்கப்படக்கூடிய வைடூரம், மாணிக்கம், மரகதம், தங்கம், வெள்ளியை அன்பளிப்பாக கொண்டு வந்து கொடுக்கிறார். மன்னரின் மயக்கத்தை பெற, மன்னரை மயக்கி இஸ்லாமியர்களை பிடுங்கி அவர்களை சாகடித்து அவர்களை ஒன்றும் இல்லாமலாக்க ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி. நஜ்ஜாஷி மன்னர் சாதாரணமான மனிதர் இல்லை, அற்புதமான கிறிஸ்தவ மன்னர், நீதி நேர்மையான நீதி அரசர், விசாரணை நடத்துகிறார். உங்க பேச்சையெல்லாம் கேட்டு அனுப்ப முடியாதுப்பா, என்னை நம்பி வந்த குடிமக்கள், என் அரசவைக்குள் வந்துவிட்ட அற்புதமான மக்கள், நற்குணம் படைத்தவர்கள், எந்த தீய குணமும் எந்த தகாத செயலும் இவர்களிடம் நான் கண்டதில்லை. ஆனால் நீங்க ஏதோ சொல்றீங்க, துரோகின்னு சொல்றீங்க.
நாட்டுக்கு ஆகாதவர்கள் என்று சொல்லுகிறார்கள், கொள்கை முரண்பட்டவர்கள் என்று சொல்லுகிறீர்கள். உங்க பேச்சையெல்லாம் கேட்டு முடிவு செய்ய முடியாதுப்பா, கூட்டுவா. ஹஜ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில் சஹாபாக்களுடைய கூட்டம் வருகிறது. இந்த பக்கமாக மக்கத்து காப்பீர்கள், இந்த பக்கமாக அரபுல சஹாபாக்கள் கேட்கிறார்கள், சொல்லுங்கள் என்ன உங்களை பற்றி விமர்சனங்கள்? ஹஜ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அற்புதமாக சொல்லுகிறார்கள், நாங்கள் வழிகேட்டில் இருந்தோம், விபச்சாரத்தில் இருந்தோம், கொள்ளையில் இருந்தோம், திருட்டில் இருந்தோம், அநாகரிக வாழ்க்கை வாழ்ந்தோம். எங்களுக்கு மத்தியிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், அற்புதமான வாழ்க்கை கொடுத்தார்கள், அழகான கலாச்சாரத்தை கொடுத்தார்கள், ஓரிரை கொள்கையை கொடுத்தார்கள், பாவங்களை விட்டு பாதுகாத்தார்கள். விபச்சாரம், திருட்டு, கொள்ளை, புறம் பேசுதல், அடுத்தவர்கள் மீது இட்டுக்கட்டுதல் போன்ற எல்லா பாவங்களை விட்டு எங்களை பாதுகாத்து நீதத்தையும் நேர்மையும் சம உரிமை, சகோதரத்துவம், அனைவரையும் பரஸ்பர அன்பு, இதைத்தான் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தார்கள். இயேசுநாதரை பற்றி நீங்கள் தவறாக சொல்கிறீர்களாமாய் எனக்கு செய்தி வருகிறது. கேட்டவர் நஜ்ஜாஷி, இயேசுநாதர் எங்களுடைய கடவுள், அவர்களை பற்றி நீங்கள் தவறாக சித்தரிக்கிறீர்களாமே. அதற்கு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், தவறாக சித்தரிக்கவில்லை, அவர்களுக்கான மரியாதை நாங்கள் தருகிறோம். அவர்கள் அல்லாஹ்வுடைய தீர்க்கதரிசி, அல்லாஹ்வுடைய ஆவி, அல்லாஹ்வுடைய ரூஹ், அல்லாஹ்வுடைய நபி என்று சொல்லி அவர்கள் சம்பந்தமாக திருக்குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய சூரத்துல் மரியமனுடைய அற்புதமான வசனத்தை ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு நஜ்ஜாஷி மன்னருடைய அரசவையிலே அரபு தெரியாது, அரபு பேச தெரியாது, பாரசீகம் பேசக்கூடிய அந்த மக்களுக்கு மத்தியிலே முதன் முதலாக ஒரு அல்லாஹ்வுடைய சஹாபி, ஒரு ரசூலுல்லாஹுடைய உண்மையான உம்மத்தில் பிறந்த அற்புதமான ஜாஃபர் தய்யார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சூரத்துல் மரியமை ஓதுவார்கள். காஃப் ஹா யா ஐன் ஸாத் ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا. அற்புதமான சூரத்துல் மரியமை ஜாஃபர் ரலியல்லாஹு ஓதிக் கொண்டிருக்க ஓதிக் கொண்டிருக்க சபையில் நிசப்தம், சபையில் அமைதி, யாரும் வாய் திறக்கவில்லை, எல்லோரும் அமைதி. கண்களை உயர்த்தி ஜாஃபர் ரலியல்லாஹு பார்க்கிறார்கள். நஜ்ஜாஷி மன்னருடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் சொட்டிக் கொண்டிருந்தது. தாரை தாரையாக கண்ணீர். ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவனுடைய இதயத்தையும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடியதான் குர்ஆன். குர்ஆன் முஸ்லிம்களுக்கானதல்ல. சமூகம் விழித்திருக்க வேண்டும். குர்ஆன் அனைத்து மக்களுக்குமானது. குர்ஆனுடைய அரபி முஸ்லிம்களுக்கானது என்றால் குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு மாற்றார்களுக்கு கொடுக்க வேண்டும், அன்பளிப்பாக தர வேண்டும். நீங்கள் பார்க்கிறீர்கள், இங்கேயும் நிறைய சேவைகள் நடக்குது. மாற்றார்களுக்கு குர்ஆன் கொடுப்பதாக இருந்தால் இந்த மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, அவர்களுக்கு இந்த குர்ஆனை அன்பளிப்பாக தருகிறோம். திருக்குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு எல்லோருக்கும் அன்பளிப்பாக தரலாம். ஆனால் குர்ஆனுடைய அரபி யாருக்கும் புரியாது.
அதை கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அதனுடைய Tamil translation, English translation, Urdu translation எந்த மொழியில் மொழி மொழி பெயர்க்கப்பட்டுள்ளதோ அதை மாற்றார்களுக்கு அன்பளிப்பாக கொடுங்கள். இந்த அன்பளிப்பை முதன்மையாக கொடுத்தவர்கள் யார் தெரியுமா? நஜ்ஜாஷி மன்னருடைய அரசவையில் அதில் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குர்ஆனை கொண்டு ஓதினார்கள். கண்ணீர் சாறை சாறையாக ஓடுகிறது. நஜ்ஜாஷி சொல்லுவார், ஓ அரபுலகத்தினுடைய துரோகிகளே, இந்த பெருமக்களை, இந்த மேலானவர்களை, இந்த மேன்மக்களை நீங்கள் துரோகிகள் என்று சொல்லுகிறீர்கள். என் உயிர் போனாலும் பரவாயில்லை, இவர்களை உங்களிடம் ஒப்படைக்க மாட்டேன். நீங்களும் வேண்டாம், உங்கள் அன்பளிப்புகளும் வேண்டாம், தூக்கி கிளம்பு. நீங்களும் வேண்டாம், உங்கள் அன்பளிப்பு எல்லாத்தையும் அள்ளிட்டு போ. இது நஜாஷி யார் தெரியுமா? மறைமுகமாகவே, சுபஹானல்லாஹ், மறைமுகமாகவே கல்யாண சபைக்கு வரவே இல்லை. நிகாஹுடைய சபைக்கு வராமலேயே ரசூலுல்லாவுக்கு வக்கீலாக இருந்து தன் நாட்டு அன்பு செல்வத்தை ரசூலுல்லாவுக்கு மணமுடித்து கொடுத்த அற்புதமான மாமன்னர் நஜாஷி. ரசூலுல்லாஹ் மதீனாவிலே, மணப்பெண் நஜாஷி இங்கே. அந்த அற்புதமான உம்மே ஹபீபா என்று, உம்மே ஹபீபா இல்லை, ஹஜ்ரத் சஃபியாவாக இருக்கலாம் ஏறக்குறைய, அவர்களை தான் வக்கீலாக இருந்து ரசூலுல்லாஹ்வின் பெயரினால் அந்த அம்மையாருக்கு நஜாஷி மன்னர் மகரை கொடுத்து உன்னை ரசூலுல்லாஹ்வுக்கு நான் மணமுடித்தேன் என்று பல நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து கொண்டு ரசூலுல்லாஹோடு அந்த சஹாபி பெண்மணியை மணமுடித்து கொடுத்த வக்கீல் ஹஜ்ரத் நஜாஷி. கடைசி காலத்தில் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்ற சரியான கருத்தின் பிரகாரம் தான் ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய பாசத்திற்குரிய சகோதரர் நஜ்ஜாஷி இறந்து விட்டார், எனவே ஜனாசா இங்கே இல்லாவிட்டாலும் மதீனாவில் அவருக்காக நாம் காயிபு ஜனாசா தொழுகிறோம். காயிபு ஜனாசா, மறைமுக ஜனாசா, மையத்து முன்னால் இல்லாமலேயே ஜனாசாவுடைய நடைமுறையை முதன் முதலாக ரசூலுல்லாஹ் உம்மத்தில் பிரதானமாக்கிய சுன்னத்தாக்கிய அந்த அமல் யாருக்காக நடந்தது? மறைமுகமான நஜாஷி மன்னருக்காக நடந்தது. சொல்ல வந்த காரணம், நஜாஷி முதல் கொண்டு இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் விமர்சனங்களை நோக்கி நம்முடைய வாழ்க்கை வேண்டாம், தீர்வை நோக்கி நாம் செய்ய வேண்டியது என்ன? இங்க ரொம்ப கவனமாக இருக்கிறோம். தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக பொதுமக்களுக்கு ஒரு அற்புதமான அறிக்கை விடப்பட்டிருக்கிறது. முதல் அறிக்கை, முஸ்லிம்கள் அல்லாஹ்விடம் துவா செய்யும், இஸ்லாமியர்கள் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். நீங்கள் தேர்தல் கமிஷனை பார்த்து எந்த விமர்சனங்களை எழுப்பினாலும் உங்க பேச்சை கேட்டு முடிவை மாற்றுவதற்கு யாரும் இங்க தயாரா இல்லை. நீங்க சொன்ன உடனே நாளைக்கு சனிக்கிழமை மாறிடுமா? மாறிடுமா? இந்தியாவினுடைய சுப்ரீம் கோர்ட் வாயை திறந்தே கேட்காதவர்கள் சாதாரண குடிமக்கள் சொன்னால் கேட்பார்கள். சுப்ரீம் கோர்ட்டே சண்டை போடு, தயவு செஞ்சு இதை பாரு, தயவு செஞ்சு அதை பாரு. இன்னும் அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் அங்கே ஏன் நீக்கப்பட்டார்கள் பீகாரிலே? பதில் வரல.
தொண்ணூத்தி ஆறு லட்சம் சிறுபான்மை வாக்காளர்கள் மகாராஷ்டிராவில் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? பதில் வரல. ஹரியானாவில் சம்பந்தமில்லாத ஒரு வெளிநாட்டுக்காரி இருபத்தி இரண்டு ஓட்டர்களுடைய அவர்களுடைய ஓட்டர் லிஸ்டினுடைய புகைப்படமாக இந்திய மண்ணிலேயே பிறக்காத ஒரு வெளிநாட்டுக்காரி எப்படி உள்ளே வந்தால்? பதில் வரல. அப்ப அதுக்கெல்லாம் பதில் வராம நம்ம கேள்விக்கு மட்டும் பதில் வரப்போதா? செய்ய வேண்டியதை செய்து கொண்டே போக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதினொன்னாம் தேதி உச்ச நீதிமன்றம் இந்த எஸ் I R தமிழகத்தினுடைய இந்த எஃப்ஐஆர், இந்த தமிழகத்தினுடைய இந்த கேஸை அவர்களுடைய விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். வரக்கூடிய பதினொன்னு அதுவரை நடப்பது நடந்து கொண்டுதான் இருக்கு. பெருநகரங்கள்ல எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்துருச்சு, பெரம்பலூர்ல பரவலா வந்துருச்சு, பெரம்பலூர்ல பல இடங்களுக்கு வந்துருச்சு, பெருநகரங்கள்ல நிறைய வீடுகளுக்கு வந்துருச்சு. நம்ம வாங்கி அவசரப்பட்டு இதெல்லாம் என்ன, நீங்கெல்லாம் யார், உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது என்று ஆவேசப்பட்டு கோபப்பட்டு அவசரப்பட்டு நாம பைத்தியமாயிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தீவிர கவனம், அதே நேரத்தில் விவேகம், அல்லாஹ்விடத்தில் துவா. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வமகரு வமகரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாகிரீன். அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறார். அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறார். வல்லாஹு கைருல் மாகிரீன். ஆனால் சூழ்ச்சியாளர்களில் அல்லாஹ் மகத்தானவர். அல்லாஹ்வுடைய விளையாட்டு தாமதமாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ إِذَا أَخَذَ الْقُرَى وَهِيَ ظَالِمَةٌ إِنَّ أَخْذَهُ أَلِيمٌ شَدِيدٌ. அல்லாஹ்வுடைய பிடி, وَكَذَلِكَ أَخْذُ رَبِّكَ, அல்லாஹ்வுடைய பிடி பிடிக்க ஆரம்பித்து விட்டால் அது கடுமையாக இருக்கும், மிக மோசமானதாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் இன்னல்லாஹ லயும்லி, அல்லாஹ் விட்டு கொடுத்து கொண்டே இருக்கிறார், தள்ளி போட்டு கொண்டே இருக்கிறார். அல்லாஹ்வுடைய விளையாட்டு தாமதமாக இருக்கும், விவேகமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். எந்த அமெரிக்கா வல்லரசு நகரம் பாலஸ்தீனத்தை கொன்று குவித்த ஒரு ஒரு மிகப்பெரிய கொடும்பாவி என்று பேசப்படக்கூடிய அமெரிக்கா கூட ஒரு நேர்மையான வாக்குமுறை, ஒரு நேர்மையான வாக்குமுறை, அங்கே ஆளும் அரசு கூட பைத்தியம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய விதி விளையாடி இருக்கிறது. இதான் அல்லாஹ்வுடைய விளையாட்டு. முப்பத்தி நாலு வயது மாவீரன், முப்பத்தி நாலு வயது இளைஞன் ஜஹரான் மம்தானி, இந்தியாவினுடைய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு அன்பிற்கினிய இஸ்லாமிய வாலிபர். நான் இந்த நியூயார்க்கினுடைய மேயராக ஆகிவிட்டால் இஸ்ரவேலர்களுக்கு கடும் பாடத்தை நான் கற்பிப்பேன் என்று பகிரங்கமாகவே சொல்லி அந்த தேர்தல் வழிமுறையில் நேர்மையான தேர்தலில் இஸ்லாமிய ஜனநாயகத்தோடு முறையாக அங்கே இருக்கக்கூடிய மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இஸ்லாமியர் அங்கே யாருடைய சூழ்ச்சியும் முறியடிக்கப்படலை. காரணம், வாக்கு இயந்திரம் என்ற திருட்டு அங்கே இல்லை.
வாக்கு இயந்திரம் என்ற திருட்டு அங்கே இல்லை. அங்கே சீட்டு முறை என்ற அற்புதமான தேர்தல் வழிமுறை, நல்லவர்கள் ஆட்சியில் உட்காருகிறார். ஆனால் இங்கே அதுக்காக வேண்டிதான் சொல்ற, அல்லாஹ் துவா செய். அந்த பீகாரில் நடந்த அந்த சூழ்ச்சியோ, மகாராஷ்டிராவினுடைய சூழ்ச்சியோ, ஹரியானாவினுடைய சூழ்ச்சியோ இந்த மண்ணிலே நடக்கக்கூடாது என்றால் முதலில் முஸ்லிம்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யணும், கவனமாக இருக்கணும், வரக்கூடிய அதிகாரிகளிடம் தெளிவாக நடந்து கொள்ளணும், வக்கிரமாக கோபமாக பேசிவிடக் கூடாது. அவர்கள் அரசு துறை, அரசு ஊழியர்கள், அவங்க பேரை தூக்கிட்டாங்கன்னா நீங்க எந்த நீதிமன்றத்துக்கு சென்றாலும் உங்களுடைய பெயரை, உங்களுடைய குடியுரிமையை பாதுகாக்கவே முடியாது. எனவே வரக்கூடிய சக ஊழியர்கள் அவர்களும் அரசாங்கத்தினால் நிர்ணயம் செய்யப்பட்ட ஒரு ஊழியர்கள், அவர்களுக்கான பணியை செய்துதான் ஆகணும். இல்லைன்னா அவங்களை வேலையை விட்டு சீட்டை தூக்கிடுவாங்க. எனவே மரியாதையாக, கண்ணியமாக, அதே நேரத்தில் கவனமாக, தெளிவாக நான் மீண்டும் வலியுறுத்துகிறோம். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த நான்கு மாதங்கள் தமிழக மண்ணில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் இன்ஷா அல்லாஹ் இந்த டிசம்பர் நாலுக்குள் நமக்கான எல்லா பணிகள் முடிந்து, மூணு தடவை அதிகாரி வருவான்னு சொல்லியிருக்கார். மூணு தடவை அதிகாரிகள் வந்த பிறகு நமக்கான பணிகளை முழுமையாக நிறைவு செய்து டிசம்பர் ஒன்பதில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவார்கள். அதுல இன்ஷா அல்லாஹ் நம்முடைய எல்லா பேரையும் எல்லாம் கொண்டு வந்துடணும், இன்ஷா வந்துடணும். ஒருவேளை டிசம்பர் ஒன்பது நம்முடைய பேர் வரல, உடனே பதஷ்டப்பட்டு பயந்து போய் என் பேர் வரல, என் பேர் வரல, ஆ உ இ அப்படின்லாம் ஒண்ணுமே வேண்டாம். உங்களுக்கு பிப்ரவரி வரைக்கும் டைம் இருக்கு. நீங்க சட்ட ரீதியாக அணுகலாம், எந்த தவறும் இல்லை, எந்த பயமும் இல்லை. மீண்டும் இருக்கும் ஆவணங்களில் எது முக்கியமான ஆவணங்களோ அந்த ஆவணங்களை மீண்டும் தயார்படுத்தி அதே பிஎல்ஓ, பிஎல்ஏ, அரசு சார்ந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ், அதே போல கட்சி சார்ந்த booth level officer, E R O, election registration officer போன்றவர்கள் உங்களுக்காக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், நமக்காக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொறுமையாக, நிதானமாக, குறிப்பாக அபவ் ஃபார்ட்டி, அபவ் பிப்டி ரொம்ப பொறுமையா இருக்கணும், பதஷ்டப்பட்டுறக்கூடாது. ஏன் இந்த எனுமரேஷன் ஃபார்ம் நான் கொண்டு வந்திருக்கேன், இப்போ கொண்டு வந்திருக்கேன்னா ஏற்கனவே ஃபில்லப் ஆன ஒரு ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி எடுத்து வந்திருக்கோம். இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணும்போது கீழே இருக்கக்கூடிய ரெண்டு காலம் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டிலே ரெண்டாயிரத்தி நாலிலே ஒருவேளை நீங்கள் வாக்குப்பதிவு செய்திருந்தால் அதையும் உங்களுடைய எபிக் நம்பரோட, உங்களுடைய பாகம் எண்ணோட, மாவட்டம், எபிக் நம்பர், பாகம் எண், உங்களுடைய ஆதார் எல்லாத்தையும் சேர்த்து, ஆதார் இல்லை, உங்களுடைய ஓட்டர் லிஸ்டினுடைய நம்பர், உங்களுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டினுடைய அந்த அந்த விவரங்களை தெளிவாக பூர்த்தி பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகோ ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகோ யாரெல்லாம் வாக்குரிமை பெற்றார்களோ அவர்கள் கீழ் உள்ள ரெண்டு பாக்ஸையும் பூர்த்தி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. பென்சில் எடுத்து இல்லைன்னு போட்டா போதும்.
பென்சில் எடுத்து இல்லைன்னு போட்டா போதும். ரொம்ப நாம பதஷ்டப்பட்டு வேற எதையா செஞ்சிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இந்த இடத்துல இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான ஹதீஸ் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நபி அவர்கள் சொன்னதுதான் இன்றைக்கு நடக்கிறது. எனக்கு பிறகு நீங்கள் நிறைய எதிர்ப்புகளை சந்திப்பீர்கள். இன்னஹா சதகூனு பஅதி அஸரத்துன் வ உமூருன். எனக்கு பிறகு நிறைய சோதனைகள் உலகத்தில் வரலாம், நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அப்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்யணும்? பிரச்சனைகளும் இது போன்ற எதிர்ப்புகளும் இது போன்ற சூழ்ச்சிகளும் இது போன்ற மாற்றமான கருத்துக்களும் வரும்பொழுது நாங்கள் என்ன செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொல்வார்கள், துஅத்தூனல் ஹக்கல்லதி அலைக்கும், உங்கள் மீது கடமையான விஷயத்தை நீங்க கரெக்டா பண்ணிட்டு இருக்கு. அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுவுங்கள், அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள், சூழ்ச்சிகளை முறியடிங்கள், உங்களுடைய ஆவணங்களை பதிவு செய்யுங்கள். நேற்று திருச்சியில ஒருத்தர் சொல்றாரு, ஒருத்தர் சொல்றாரு, யாரோ ஒருத்தர், என்னுடைய பாஸ்போர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, என்னுடைய ஆதார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுங்கிறது. இப்போதான் தூங்கி எந்திரிச்சிருப்பாரு போல இருக்கு. எப்படி பாஸ்போர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, என்னுடைய ஆதார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இவ்வளவு நாள் என்ன தூங்கிட்டா இருந்தீங்க? என்னமோ சொன்னாங்க, நான் பாட்டுக்கு அடிச்சு விட்டேன். எதுக்கு போட்டேன்? வெளிநாட்டுல சீக்கிரமா போறதுக்காட்டி அடிச்சு விட்டேன். அடிச்சு விட்டது இப்போ பிரச்சனையில வந்து நிக்குது. மேலானவர்களே, நம்முடைய ஆவணங்களை சரி செய்து வைத்திருப்பது அரசாங்கத்தினுடைய உத்தரவல்ல, ஷரீஅத்தினுடைய உத்தரவு. நம்முடைய மஸ்ஜிதினுடைய ஆவணங்கள், நம்முடைய வீட்டினுடைய ஆவணங்கள் நாம் பூர்த்தி செய்து பத்திரமாக வைப்பது இது அல்லாஹ்வுடைய உத்தரவு. இது அரசாங்கம் சொல்றதல்ல. இந்த அம்மாப்பட்டினத்தினுடைய நிகழ்வு இனி எந்த ஊரிலும் நடக்கக்கூடாது என்றார். தெளிவாகவே சொல்றது, அந்த அம்மாப்பட்டினத்தில் வாழும் முஸ்லிம்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்து விட்டார். அதுதான் இன்றைக்கு அவர்கள் அனுபவிக்கக்கூடிய. நேரடியாகவே போன் அடிச்சு கேட்டோம், என்ன பிரச்சனை? நம்ம ஆளுங்க நான் தன்னுடைய டாக்குமெண்ட்டை கரெக்டா வைக்கல, கோர்ட்டு கூப்பிடும் போது போகல, வாய்தா கொடுக்கும் போது போகல, வாக்குமூலம் கொடுக்க போகல, அசால்ட்டா விட்டுட்டாங்க. இதனால இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை. எனவே நம்முடைய ஆவணங்கள் இயன்றவரை என்ன நம்மிடத்துல இருக்கிறதோ அதை கரெக்டா சரியாக ஃபார்ம் பண்ணி ஃபைல் பண்ணி ஃபில்அப் பண்ணி வச்சுட்டோம்னா எந்த அதிகாரியும் நம்ம மேல எதுவுமே கை வைக்க முடியாது, யாரும் எதுவும் செய்ய முடியாது. எனவே இந்த இடத்துல ரொம்ப கவனம், அல்லாஹ்வுடைய ஹக்கை நிறைவேற்றணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிரச்சனைகள் வரும் பொழுது முதலில் உங்களுடைய ஹக்குகள், உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுங்கள். இரண்டாவது தீர்வு, வதஸ்அலூன அல்லாஹ் அல்லதி லகும், உங்களுடைய உரிமைகளை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, யா அல்லாஹ் இந்த தேசியத்தின் என்னுடைய குடியுரிமையை யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக, என்னுடைய ரத்த நாளங்களிலே, என்னுடைய நாடி நரம்புகளிலே இந்த தேசிய மண்ணை நான் கலந்திருக்கிறேன். தேசிய மண்ணில் நான் பிறந்தவன். என்னுடைய பெற்றோர்கள், பெற்றோருடைய பெற்றோர்கள், என்னுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள் எல்லாம் இந்த மண்ணின் பூர்வீக குடிமக்கள். எனவே என்னை பார்த்து நீ வெளிநாட்டவன், நீ நாடோடி என்று சொல்லுவது எனக்கு இந்த தேசியத்திற்குமான எனக்குமான தொடர்பில் மிகப்பெரிய விரிசல். யா அல்லாஹ், நான் இந்த நாட்டின் குடிமகன் என்பதை நிரூபணமாக யா அல்லாஹ் நீ உதவி செய், உன்னுடைய உதவி வேண்டும், யாருடைய சூழ்ச்சியும் என்னை பாதிக்க செய்யக்கூடாது ரப்பே என்று நாம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நம்மிடத்துல வரக்கூடிய ஃபார்ம் எனுமரேஷன் ஃபார்மாங்கிறது மட்டும் பாருங்க. எனுமரேஷன் ஃபார்மா இருந்தா மட்டும்தான் இந்த நாலு மாசத்திற்கான நாம பூர்த்தி செய்ய வேண்டிய படிவம். இது இல்லாம வேற ஃபார்ம்ல இப்ப வருது. என்ஆர்பி, சிஆர் அந்த அந்த ஃபார்ம் கூட அப்பப்போ லீக் அவுட் பண்ணி அதுக்கு ஒரு நாலு பேரை நியமிச்சு தெளிவாக நாம கவனமாக இருக்கணும். எனுமரேஷன் ஃபார்ம் இஎஃப் இந்த ஃபார்ம் மட்டும்தான் நாம பூர்த்தி செய்ய வேண்டிய காலத்திலே இப்போது இருக்கிறோம். ஆனா ஒரு மாசத்துக்குள்ள முடியாது. தெளிவாக சொல்லப்படுது, அறுபத்தி எட்டாயிரம் அதிகாரிகள் மட்டும் இங்கே நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஃபார்மை இந்த தேர்தல் ஆணையத்தின் சார்பாக ஒவ்வொரு அதிகாரியும் ஒவ்வொரு வீட்டுக்கு மூணு தடவை வருவாங்க. ஆனால் எல்லா கட்டத்திலும் எனுமரேஷன் ஃபார்ம் இல்லாட்டி form six, form seven, form eight. புதிதாக நியூ ஓட்டர்ஸ் சேர்க்கணும்னா ஃபார்ம் சிக்ஸ், யாராச்சும் நம்ம வீட்டுல இறந்துட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்கன்னா ஃபார்ம் எயிட், இடையில கரெக்ஷன் இருந்தா அட்ரஸ் மாற்றம், பேர் மாற்றம் இருந்தா ஃபார்ம் செவன், ஃபார்ம் சிக்ஸ், ஆறாவது ஃபார்ம், ஏழாம் நம்பர் ஃபார்ம், எட்டாம் நம்பர் ஃபார்ம், எனுமரேஷன் ஃபார்ம். இதுதான் இப்ப வேலை செய்யணும். இது இல்லாம புதுசா ஒரு ஃபார்மை தூக்கிட்டு ஒருத்தன் வந்தா அப்படின்னா அவன் அரசு துறை அல்ல, அவன் தேர்தல் துறை அல்ல, வேறு விதமாக கொள்ளை பக்கமாக என்பிஆரை உள்ளே நுழைக்க பார்க்கக்கூடிய சமுதாய துரோகி என்பதை நாம தெளிவாக புரிஞ்சு இது சம்பந்தமாக மாஷா அல்லாஹ் மக்கா பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக தெளிவான விழிப்புணர்வு வெளியே போர்டுல எழுதியிருக்கிறோம். நாளைக்கு அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் காலையில பத்து முதல் லோகர் வரை சில இளைஞர்கள் வெளியே இருப்பாங்க, நிர்வாகிகள் இருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கான டவுட் இருந்தா மட்டும், இல்லாத டவுட் எல்லாம் கிளப்பி விட்டுறாதீங்க. நீங்க பாட்டு இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் எதுக்கு, தயவு செஞ்சு நீங்களாம் பேச, இதெல்லாம் இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. விமர்சனங்களுக்கு நேரம் இல்லை, விமர்சனங்களுக்கு நேரம் இல்லை. வேலைகள் தான் முப்பது நாள் தான் கொடுத்திருக்கிறாங்க. முப்பது நாட்களுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம். எனவே விமர்சனங்கள் பேச நேரத்தை வீணாக்காம இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும், படிச்ச பட்டதாரிகள்ட்ட கேளு. பசங்கள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா உடனே அவன் கூகுள்கிட்ட போவான். மாப்பிள்ளை கூகுள் சொல்றா அப்படின்னா கூகுள் சொல்லிடுவான். கூகுள்ல யூடியூப் இருக்கு. அற்புதமான நல்ல விளக்கம் கொண்ட தமிழ்நாடு ஜமாத்துல் உலமாவின் சார்பாகவும் இது சம்பந்தமாக வீடியோ வெளியிடப்பட்டிருக்கு. அதே போல எல்லா ஆளும் அரசு சார்பாக விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. பிஎல்ஏக்கள் சம்பந்தமாக அவர்கள் மூலமாக விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இஸ்லாமிய இளைஞர்கள் இந்த துறையில நிறைய பேர் இருக்கிறாங்க. அழகாக அமைதியாக அவர்களுடைய நேரம் பார்த்து தெளிவாக கேளுங்கள். எந்த ஏமாற்றமும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஆவணங்களும் நாம காட்ட தேவையில்லை. இது ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க பாட்டுக்கு அதிகாரி வந்துட்டாரா, இந்த உட்காருங்க, உங்களுக்கு ஒரு டீ போட்டு தர்றேன், டீயை சாப்பிட்டுட்டு இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு இதுதாங்க என்கிட்ட இருக்கு, வேற எதுவுமே என்கிட்ட அவர் கேட்டாரா? இல்ல அவர் கேட்டாரா உங்களுக்கு? அவருடைய வேலை அது கிடையாது. கொடுக்கணுங்கிற கட்டாயம். நம்முடைய சீக்கிரட்டை நாமே அவுட் பண்ணக்கூடாது, நம்முடைய ரகசியத்தை நாம வெளிப்படுத்தக்கூடாது. உங்களுடைய ஃபார்மை கொடுங்க, போயிட்டே இருங்க. போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு மீண்டும் வருவாங்க, ஃபுல்லப் பண்ணி கொடுக்கணும், கரெக்டா கொடுக்கணும், ஆவணங்கள்ல தெளிவாக எழுதணும். தயவு செஞ்சு இந்த ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், படிப்பில்லாதவர்கள், நீங்கள்லாம் ஃபார்மை ஃபில்லப் பண்ணாம படிக்கும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள்ட்ட மஷூரா கேளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறாங்க. நான் ரெண்டு மூணு நாளாவே நிறைய பசங்கள்ட்ட இது சம்பந்தமாக பேசி என்ன விளக்கங்கிறத நான் உள்வாங்கிட்டு தான் இப்ப சும்மால சொல்றோம். எனவே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறார். அல்லாஹ்வை மீறி உலகத்தை யாரும் ஆள முடியாது, அல்லாஹ்வை மீறி உலகத்துல யாரும் சூழ்ச்சி செய்ய முடியாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த தேசிய மக்களின், இந்த தமிழக மக்களின், எல்லா மதத்தினர்களுடைய எல்லா குடியுரிமையை அல்லாஹ் பாதுகாப்பானாக. குறிப்பாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குரிமையை, குடியுரிமையை அல்லாஹ் பரிபூர்ணமாக பாதுகாப்பானாக. மிக மிக குறிப்பாக தலித் மக்களுடைய, இஸ்லாமிய மக்களுடைய வாக்குரிமை, ஓட்டுரிமை, ஒரு ஓட்டு கூட இந்த மண்ணில் சிதைந்து விடக்கூடாது, ஏமாற்றம் அளிக்கப்படக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும்.